virudhunagar பட்டம்புத்தூரில் திமுக சார்பில் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்னும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் virudhunagar மாவட்டத்தில் பல்வேறு சாதனைகள் புரிந்தவர்களுக்கு திமுக சார்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் கொரோனா காலகட்டத்தில் மக்களுக்கு பயன்படும் வகையில் தானியங்கி கிருமி நாசினி கண்டுபிடித்த அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த மூன்று பள்ளி மாணவிகளுக்கு மு க ஸ்டாலின் பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். மேலும் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற பரளிச்சியைச் சேர்ந்த சிவசங்கர் என்ற ஆசிரியருக்கு நாசா விண்வெளி அமைப்பு நடத்திய தேர்வில் வெற்றி பெற்று நாசாவுக்கு செல்ல உள்ள மாணவிகளுக்கும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். பின்னர் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அதிமுக அரசு கடைசி நேர கொள்ளையில் தற்போது இறங்கிவிட்டது எனவும், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்து விடுவோம் என்று எண்ணாமல் வசூல் வேட்டையில் இறங்கியுள்ளதாகவும், பழனிசாமி அரசு இரண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு கடந்த மூன்று மாதத்தில் டெண்டர் விட்டுள்ளார் என்றார். மேலும் பேசிய அவர், ஏன் அவசர அவசரமாக டெண்டர் என்று பார்த்தால் அரசு பணத்தை சுருட்டதுதான் இந்த டெண்டர் என்றும், ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடனில் தமிழகம் உள்ளதாகவும், கடன் வாங்கி கொள்ளையடிக்கும் நிலையில் பழனிசாமி அரசு இறங்கியுள்ளதாகவும் விமர்சனம் செய்தார்.
நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஆக ஒவ்வொரு தொகுதியிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் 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 பேர் வச்சிருந்தா கூட பதினாலாயிரம் பேர். ஆனா கூட்டியிருக்க கூட்டத்தை பார்க்கிறப்போ இது பதினாலாயிரம் இல்லை, ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் நிச்சயம் இந்த அரங்கத்திற்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. இது மாதிரி ஒரு அட்டை கொடுத்தாங்களா? ஒரு அஞ்சு சதவீதம் இல்லை ஒரு அனைவருக்கும் அந்த அட்டையில பதிவெண் அப்படின்னு போட்டு நம்பர் இருக்கு. அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அட்டையும் பத்திரமா வச்சிருங்க. நம்முடைய கழகம் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்று பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு நூறாவது நாள் இந்த பெட்டியை நாங்க திறப்போம். இதுல இருக்கக்கூடிய மனுக்கள் எல்லாம் எடுத்து உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் அதிகாரி இடத்துல எடுத்து சொல்லி நூறு நாட்களுக்குள்ள அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஒருவேளை அந்த நூறு நாட்களுக்குள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டா அதை வந்து தட்டி கேட்க உரிமை உங்களுக்கு இருக்கு. இந்த அடையாள அட்டை இருந்தா யாராவது எங்க பணி இன்னும் முடியல அப்படின்னு சொல்றதுக்கு நேரடியா chennai செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள்ள நேரடியா இந்த அட்டை இருந்தா உள்ள வந்துடலாம்.
இந்த நம்பர் இருந்தா போதும். கோட்டைக்கு மட்டும் இல்ல, கோட்டையில இருக்கக்கூடிய முதலமைச்சர் அறைக்கே வரலாம் நீங்க. அந்த உரிமை இந்த அட்டைக்கு இருக்கு.
என்னோட ஊராட்சியில் மொத்த கிராமங்கள் ஆறு ஆறு ஓஎஸ்டி, நூற்றி இருபது ரைட்டு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்தது ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொரோனா வந்ததுனால அந்த சாக்கை வச்சுக்கிட்டு எந்த ஒரு நிதியும் பொது நிதியும் ஒதுக்கலை பஞ்சாயத்து செலவுகளுக்கு. அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் ரெண்டுலேருந்தும் ஏழுலேருந்து ஒதுக்கான ஒழிய பஞ்சாயத்து செலவுக்குன்னு எந்த நிதியும் ஒதுக்கலை. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டோமே, நம்ம செய்யணுமேங்கிறத வேண்டி நாங்கள் திருப்பி சொல்ல போனால் சொந்த பைசா.
ஒருத்தர் இருக்காரு, வேலுமணின்னு ஒரு அமைச்சர். எடப்பாடிய பழனிசாமியை பீட் பண்ற லஞ்சத்துல ஊழல்ல பீட் பண்ற ஒரு அமைச்சர் இருக்காருன்னா அது வேலுமணி தான். அதை வந்து உள்ளாட்சித்துறைன்னு சொல்லக்கூடாது. வேலுமணியை கூட உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு சொல்லக்கூடாது, ஊழலாட்சித்துறை அமைச்சர்னு சொல்லணும். எல்லாத்திலையும் கொள்ள. கொரோனா காலத்துல இந்த தொடக்கம் இருக்கு பாருங்க, விளக்கமாறு சொல்றோம்ல, இந்த ஊர்ல எப்படி சொல்றோம்? விளக்கமாறா தொடக்கம், விளக்கமாறு, விளக்கமாறு. ஆக அதுல கூட கொள்ளடிச்ச ஆட்சி தான். அதே மாதிரி பிளீச்சிங் பவுடர் போடுறாங்க பாருங்க, அதுல கொள்ளடிச்ச ஆட்சி. மாஸ்க் போடுறோம்ல இந்த கொரோனா பயந்து, அதுல கொள்ள. ஆக உள்ளாட்சித்துறையை இன்னைக்கு அப்படி ஒரு மோசமான நிலையில கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்துங்க, நிதியை வந்து சேரல சேரலன்னு சொன்னாரு கோவர்த்தன் சொன்னார் பேசுறப்போ. ஆகவேதான் அந்த உள்ளாட்சி தேர்தலை முழுமையா முழுமையா நடத்தணும்னு சொன்னோம். நாம கேஸ் போட்டு வழக்கு நீதிமன்றத்தில் போய் வாதாடி பிறகுதான் ஓரளவுக்கு ஒரு பிப்டி பர்சன்ட் நடந்துச்சு. ஊராட்சி பகுதியில் மட்டும் தேர்தல் நடந்துச்சு. இன்னும் பேரூராட்சி நடக்கல, நகராட்சி நடக்கல, மாநகராட்சி நடக்கல. இன்னும் சில மாவட்டங்கள்ல நடக்காம இருக்கு. ஆக ஒரு ஐம்பது சதவீதம் நடந்திருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலையா மிச்சம் இருக்கக்கூடிய அத்தனை ஊராட்சி பகுதிகளையும் நகராட்சி பகுதிகளிலும் மாநகராட்சி பகுதிகளிலும் தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதியை நிச்சயம் நாங்க தேர்ந்தெடுப்போம் என்ற அந்த உறுதியை சொல்றேன். அப்ப வந்தா நம்முடைய கோவர்த்தன சொன்ன பிரச்சனைகள்லாம்.